இல்லை, முதல்ல எனக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணணும்.
ஏன்னா டைம் தரணுங்கிறீங்களோ?
இல்லை, ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் பாஜக தன்னுடைய பாராளுமன்ற தலைவரை தேர்ந்தெடுத்து முடித்து விட்டதா? ஏதாவது பத்திரிகையில் படிச்சீங்களா?
இல்லை, அது குழப்பமான கேள்வி. ஆனால் இன்றைய சில செய்திகள் தேர்ந்தெடுத்தாச்சுங்கிறாங்க. அவங்களுடைய அதாவது கன்சென்சஸ்ங்கிற வார்த்தை சொல்கிறாங்க. கேளுங்க, எல்லாருமே அந்த ஒருமித்த கருத்து வந்து லெட்டர் கொடுக்கப்பட்டதாங்கிற கேள்வி.
இல்லை, முதல்ல ஒரு கட்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களால் அதனுடைய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதனுடைய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா?
அதான் முறை.
அது ஒரு பெரிய கேள்வி. எனக்கு தெரிஞ்சு இதுவரையில் பாஜகவின் தலைவராக மோடி இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதிரி எனக்கு செய்தி நான் படிக்கல.
அதான் அப்ப ஐயா, ஆமா, அல்ல
ஒருவேளை எனக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இருங்க இருங்க, நான் கேட்டு சொல்லிடுறேன். முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டாரா என்பது ஒன்று.
நீங்க சொல்லுங்க
கூட்டணி கட்சி அனைத்தும்
என்டிஏ கூட்டணி என்பது வேறு. என்டிஏ என்பது எல்லாரும் சேர்ந்து இந்த கட்சிக்கு தலைவர் இவர், இவரை பிரதமராக நாங்களே ஏற்றுக்கிறோம் என்று சொல்லி அவங்க சொல்லலாம். புரியுதுங்களா? இதுவரையில நடந்தது அதுதான். ஒரு கட்சி அதற்கு இருக்கிற பெரும்பான்மை இவங்க ஆட்சி அமைக்க கூப்பிடலாம்.
ஐயா, வாங்க
ஆனால் அவர்களுக்கு ஆதரவு இவர்கள் தெரிவிக்கலாம். அப்போ இந்த பெரும்பான்மை கட்சியோட வேட்பாளராக பிரதமராக இதுவரையில் மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரா என்று எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஒன்று. அதுக்கடுத்து நித்யானந்தம் பேசுனது அவர் எந்த ஊரில் இருந்தார்னு எனக்கு தெரியல. மோடி சொன்ன வார்த்தையை நான் சொல்கிறேன். குடிசையில் இருந்த ராமரை வெளியே கொண்டு வந்து கோயிலை கொண்டு வந்து வச்சுட்டேன் நான்.
ஆமா
மறுபடியும் அவரை கொண்டுட்டு போய் புல்டோசர் வச்சு இடித்து மறுபடியும் குடிசையை கொண்டு போயிடுவாங்களே, எனக்கு பயமாக இருக்குன்னு பேசினவர் யார்?
ஐயா மோடி அவர்கள்.
மோடி அவர்கள். அதனால் ராமர் கோயில் தான் அங்கே பிரச்சனையாக இருந்தது. பாஜக இன்னைக்கு பல தடவை நம்ம இந்த அரங்கத்தில் பேசுகிறவரில் நாங்கள் ராமர் கோயில் கட்டிடம் அதனால் ஆட்சிக்கு வருவோம்னு பேசியிருக்காங்க.
ம்
இப்போ என்ன நடந்திருக்குன்னா, நான் உங்களுக்கு அன்னைக்கே நான் சொன்னேன், பல கருத்து கணிப்புகள் பல புள்ளி விவரங்கள் இவர் சொல்வதற்கு நேர் எதிராக இருக்கிறது என்று சொன்னேன்.
ம்
இந்திய நாட்டு மக்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் பிரச்சனை வேலையில்லா திண்டாட்டம்.
ம் ம்
10 வருஷத்தில் இவங்க முடிச்சாங்களா?
சரி, ம்
அதுதான் முன்னாடி இருக்க கேள்வி. 42 கோடி முந்திரா கடன் கொடுத்தனாங்க, 42 கோடி வேலை உற்பத்தி ஆச்சா? கடன் கொடுத்தது உண்மை, 23 லட்சம் கோடி கடன் கொடுத்துருப்பீங்க. ஆனால் வேலை உருவாச்சா? இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டத்தோட கொடுமையை பார்த்தீங்கன்னா, இதுவரையில் 32% படித்தவர்கள் வேலை இல்லாமல் இருந்தது மாறி 65% படித்தவர்களுக்கு வேலை இல்லை. இது நான் சொல்லலை, இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷனும் நம்முடைய பொருளாதார ஆலோசகரும் சேர்ந்து வெளியிட்ட ஒரு அறிக்கை.
சொல்லுது.
அப்போ இந்திய நாட்டினுடைய முதல் பிரச்சனை என்னன்னா வேலையில்லா திண்டாட்டம். ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை இருக்கிறது விலைவாசி ஏற்றம். அது வந்து பல்வேறு கருத்து கணிப்புகளிலும் வந்திருக்கிறது. அந்த விலைவாசி ஏற்றத்தினால் சாதாரண மக்களால் எந்த பொருளும் வாங்க முடியல.
கண்டிப்பா.
அடுத்தது மூணாவது ஒரு முக்கிய பிரச்சனை என்னன்னா ஊழல்.
போன தேர்தலில் 2019 கருத்து கணிப்பு செய்கிற பொழுது ஊழலால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்ன மக்கள் 40% பேர். இந்த கருத்து கணிப்பின் பொழுது ஊழல் பெரிய பிரச்சனை, எங்களை பாதித்திருக்கிறது என்று சொன்னவர்கள் 55% பேர். அப்ப இந்திய நாட்டில் முக்கியமான பிரச்சனை 3 பிரச்சனை. அதோட சேர்ந்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்களுடைய வீட்டு கடன், ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பெண்டிச்சரும் அதிகமாயிருச்சு, கடனும் அதிகமாயிருச்சு, ஹவுஸ் ஹோல்டு சேவிங்ஸ். நீங்க 2008 மிகப்பெரிய நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி இந்தியாவில் ஏற்பட்ட பொழுது இந்திய நாட்டு மக்களை காப்பாற்றியது ரெண்டே ரெண்டு அம்சம் தான். ஒன்று இந்திய நாட்டினுடைய பொதுத்துறை, இன்னொன்று இந்த நாட்டு மக்கள் சேமித்து வைத்திருந்த சேமிப்பு பணம்.
சேமிப்பு.
ஆனால் இன்னைக்கு அந்த சேமிப்பும் குறைந்து விட்டது.
சரி,
இது வந்து நான் சொல்ல, இதுவும் பல்வேறு ஆராய்ச்சிகளை சொல்றது. அப்ப நாட்டு மக்கள் முன்னாடி இருந்த பிரச்சனை என்பது ராமர் கோயில் இல்லை, அதை இன்னைக்கு மக்கள் நிரூபித்து விட்டார்கள். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அந்த தொகுதியில், அதாவது அயோத்தி உள்ளிட்ட ஃபைசாபாத் தொகுதி, அந்த ஃபைசாபாத் தொகுதியில் அவதேஷ் பிரசாத் என்ற ஒரு தலித் வேட்பாளரை நிறுத்தி வைத்து, அதாவது தமிழ்நாட்டில் தாங்க நடந்தது.
ரைட்.
தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் தலைவி திருமதி செல்வி ஜெயலலிதா அவர்கள் திருச்சியில் தலித் எழில்மலை என்ற ஒரு தலித் வேட்பாளரை பொது தொகுதியில் நிற்க வைத்து வெற்றி பெற செய்தார்.
முதல்ல அவர் தான்.
முதல்ல அவர் தான்.
ஆமாம்,
இடதுசாரிகள் அப்படி பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்ல, இங்க மதுரவாயல்ல கூட பொது தொகுதியில் தலித்து நிற்க வச்சிருக்காங்க. ஆனால் பல மாநில கட்சிகள் நிற்க வச்சதுல முதல் மாநில கட்சி தமிழ்நாட்டில் அதிமுக தான்.
அம்மா தான்.
அதற்கு பிறகு அவதேஷ் பிரசாத் என்பவரை ஃபைசாபாத் தொகுதியில் நிற்க வைத்து அகிலேஷ் யாதவ் அங்கே வெற்றி பெற செய்திருக்கிறார்.
அகிலேஷ்
அங்க அந்த மக்கள் பேசினது என்னன்னா, யோ ராமருக்கு வீடு கொடுத்த என் வீட்டையெல்லாம் பிடிங்கிக்கிட்டேயா, ராமருக்கு வீடு கட்டின, ஆனா என் வீட்டையெல்லாம் பிடிங்கலாமா? அப்ப அந்த மக்கள் அந்த இடம் பிடிங்கப்பட்ட விதம், அங்க இருக்க வாழ்வாதாரம் மாறி போய்விட்டது, வாழ்வாதாரத்தை இழந்து விட்டார்கள். அப்ப அந்த மக்கள் கொதித்தெழுந்து இருக்கிறார்கள். அதனால நம்ம ஏற்கனவே இங்கே இதே விவாதத்தில் சொன்ன, உத்தரப்பிரதேசத்தில் மாறுபட்ட சூழ்நிலை நிலவுகிறது என்று இங்கேயே நான் கருத்து கணிப்பை பற்றி தவறு என்று சொல்லி அதுல ஒரு மாற்றம் இருக்கிறது என்று சொல்லி சொன்னேன். இன்னைக்கு அந்த மாற்றம் தெரிகிறது. ஒண்ணு, அதே ஊர்ல வாரணாசியில பிரதமர் மோடி ஒரு நாளும் போய் தங்கி இருந்து வேலை செஞ்சது இல்லைங்க. இந்த தடவை தான் மோடி அங்கேயே போய் 2 நாள் தங்கிட்டார். தினமும் போவார் வருவார், ஆனா அங்கேயே ராத்திரி பகலா உட்காந்து வேலை செஞ்சே இல்லை.
இல்லை, அது ஒரு
அந்த வாரணாசி தொகுதியிலேயே முதல் 3 சுற்று நான் இங்கே வந்துட்டு போயிருந்தேன். 3 சுற்று வரும்போது என்னாச்சுன்னா, மோடி பின்தங்கி இருந்தார். மோடி ஆரம்பத்தில் பின்தங்கி இருந்தார். ஆனா இப்ப என்னன்னா, மிகப்பெரிய வித்தியாசத்தில் 2024 4,79,000 கோடி வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் இப்போ வெறும் 1,52,513 வாக்குகள் வாங்கி தான் வெற்றி பெற்றிருக்கிறார்.
அதெல்லாம் சரிஞ்சிருக்கு.
அப்ப அலை எங்கேயும் வீசல. நம்ம சொன்ன ஞாபகம் இருக்குங்களா?
கரெக்ட் கரெக்ட்.
அமைதியாக மக்கள் இருக்கிறார்கள், அமைதி புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னோம், மௌன அலை என்று சொன்னோம்.
ரொம்ப மௌன அலை
அந்த மௌன அலை அங்கே பிரதிபலித்திருக்கிறது.
இல்லை
அதனால வந்து அதாவது 240 இடங்களில் பாஜக வென்றிருந்தாலும் தோல்வி அடைந்திருக்கிறது.
அப்படின்னு கருவிக்கிறேன்.
அதுதான் உண்மை.
சரி, அப்படி கூட்டு வந்துடுவான்ல இவருடைய ஒரு நிமிஷம், இவருடைய நல்லா
அவங்க வருவாங்க.
அவங்க வரும்.
இல்லை இல்லை நான் இப்போ சரி உங்களுக்கு துரைப்பாணி அவருடைய நேரம் முடிஞ்சு இப்போ உங்களுக்கு தான் கேட்க போகிறேன்.
ரைட்டு. ஓ, இதான் வித்தியாசம்.
இப்போ ஐயா அவர்கள் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு சூழல் வருகின்ற போது மற்றொரு முறை ஒரு பெரிய டிசன்ட் உருவாகி, கருத்து மாற்றம் உருவாகி இங்கிருந்து ஒரு 40 பேர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது ஒரு பெரிய பொம்மலாட்டம் நடக்க போகுது. உங்கள் பக்கமோ அந்த பக்கமோ நடக்க போகுது.
அங்கிருந்துலாம் வர்றதே இல்லை சார். பர்ச்சேஸ் பண்ணுவோம் நாங்கள், பணம் கொடுத்து வாங்குவோம். எப்படி ஷிண்டேவை வாங்கினோமோ, எப்படி கோவாவில் ஆரம்பித்து இந்தியா முழுவதும், அதாவது நீங்கள் வாக்கு வாங்கி மக்கள்கிட்ட வாக்கு வாங்கி நீங்கள் எலெக்ட் ஆவீங்க, நான் உங்களை அப்படியே வாங்கிடுவேன்.
பணம் கொடுத்து வாங்குவோம். அப்ப அவ்வளவு மோசமா நான் கேட்கறேன் துரைப்பாண்டி ஐயா, ஐயா துரைப்பாண்டி இல்ல நான்
நீங்கள் சந்தையில் கிடைக்கிற பொருள் யார் வேணால் வாங்கலாங்க,
சந்தையில் பாராளுமன்ற உறுப்பினரும்
பாருங்க, பாராளுமன்ற
யார் வேணும்
சட்டமன்ற உறுப்பினரும் சந்தையில கிடைக்கிற பொருள், அதை வாங்குகிற வசதியான கட்சி
உறுப்பினரும் சந்தையில கிடைக்கிற பொருளுங்கிறாரு. என்ன வார்த்தைகள் சார்
விற்று கொண்டால் சந்தை பொருட்கள்
பாஜக கட்சி,
இதெல்லாம்?
தான்.
அதற்கு வாங்க வசதியான கட்சி பாஜக கட்சி.
See, when they opt for
நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இருங்க.
இல்ல அவர் யதார்த்தத்தை சொல்றாரு சார்.
அல்ல இல்ல, என்ன இது? அதாங்க,
sale,
Narendra
நமக்கு எப்பவுமே வெக்கம் மான சூடு சுரணையே வராதுங்க.
they are saleable commodities. இதில் என்ன இருக்கு?
சார் அவர் யதார்த்தத்தை சொல்றாரு.
அதாங்க, எந்த கட்சியில இருந்து வந்தாலும் நான் தலைவனா இருக்கணும், நான் பாராளுமன்றத்துல பிரதமரா இருக்கணும்னா நான் எவனை வேணாலும் விலைக்கு வாங்குவேன்.
When இல்லைங்க ஐயா ஐயா,
சார் இல்ல இப்ப
அதுக்கு அர்த்தம் அதுதான்.
hello,
இப்ப
என்னன்னா நீங்க
please
அது இல்ல விஷயம், நான்
ஐயா
please, one
சொல்லிடுறேன் இருங்க
ஐயா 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 கொஞ்சம் பேசிட்டு வரேன், உங்களுக்கு டைம் தருவேன், ஒரு நிமிஷம்.
when the elected representatives opt for themselves for sale,
ஆப்ட்ங்கிற வார்த்தை தான் அதுல ரொம்ப முக்கியமான வார்த்தை.
ஓ ஆஃப்
ஆப்டா ஃபோஸ்டா, ஆப்டா ஃபோஸ்டா,
when the elected representative opt for sale,
ஆப்டா ஃபோஸ்டா sir.
Sir, அவங்களுக்கு
of
saleable commodities
வாய்ப்பே இல்லை sir.
sir
can be bought by anyone.
ஒரு நியாயம் நெறி, அரசியல்ல ஒரு நியாயம் நெறியை பற்றி பேசணும்னா ஒரு மொராலிட்டி சொல்லுறேன்.
Sir இருங்க, நீங்க இருங்க சார், நீங்க சொல்லுங்க. நான் ஒரே ஒரு கேள், ஒரே ஒரு கோழி, ஒரே
ஏங்க ரெட்டி கூட பேசுனீங்களே
யாரு எனக்கு ஓட்டு போட்டானோ அவன் ஒரு
இருங்க இருங்க இருங்க
நியாயமாங்க?
நம்பிக்கையில எனக்கு வந்து ஓட்டு போட்டிருக்கிறான்.
தேர்தலில் ஒன்னா நின்று
நான்
ஒரு நிமிஷம்
ஜெயிச்சவங்களை தனியாக கூப்பிட்டு பேசுனீங்களே, நிதிஷ்குமாரை பிரதமர் ஆக்குறீங்களே
இந்த கட்சியை சார்ந்தவன், இந்த கட்சியில வேலை செய்ய வேண்டும் என்பதற்காக எனக்கு வாக்களித்திருக்கிறான்.
ஐயா, கொஞ்சம் கொஞ்சம்
வாக்கு அளித்த பிறகு,
நியாயமா?
சரி,
தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நான் ஒரு நன்றி கெட்டத்தனமா இன்னொரு கட்சிக்கு போறதுக்கு பாரு, அது வந்து அறம் கெட்ட செயல் மட்டும் இல்ல, ரொம்ப அசிங்கமான வார்த்தை பயன்படுத்தி சொல்லணும்.
ஒரே ஒரு கிளாரிபிகேஷன்.
தியாகி
சொல்லுங்க,
இப்ப அந்த அளவிற்கு பலவீனமான வேட்பாளர்களை இந்தியா கூட்டணி வைத்திருக்கிறதா?
கேட்டாருங்க.
இந்தியா கூட்டணின்னு சொல்ல அவர் யாரா வேணாலும் இருக்கலாம்.
இல்லைங்க ஐயா ஐயா
யாரா இருக்கலாம்.
ஏங்க தெலுங்கு தேசத்துல இருந்து கூப்பிடலையா நீங்க?
ஐயா
சரி சரி,
சிண்டே அணியில இருந்து உங்க கூட இருந்த உத்தவ் தாக்கரே இருந்து நீங்க கூட்டிட்டு போகலையா?
ஐயா
அது இந்தியா கூட்டணியே தான் இருக்கணுமா? அது வேற மாதிரி கூட போகலாம், அது வேற மாதிரி கூட போகலாம்.
ஐயா,
வர வர
ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு வரி.
இந்தியா கூட்டணிக்கு வரலாம், முடிந்தால் இந்தியா கூட்டணி கூட வரலாம். இப்பவும் பேசுறாங்க. இப்ப நான் அதுக்கு நான் போல.
இல்லை,
மோடியோட ஏற்பட்டிருக்க மாற்றத்தை பத்தி நான் சொல்ல விரும்புறேன். இந்த ரெண்டு பக்கம் ரெண்டு ஒருத்தர்
அப்படி அவர் ஏதோ சொல்ல வர்றார். ஒரே ஒரு வார்த்தை.
தியாகி அவர்கள், எந்த தியாகி?
எந்த தியாகி?
நம்ம இப்போ பொது
யுனைடெட் ஜனதாதளத்தோட
யுனைடெட் ஜனதாதளம்.
கேசி தியாகி.
ஆமா, கேசி தியாகி.
அந்த தியாகி அவர்கள் சொன்னார்கள், நிதிஷ்குமாருக்கு பிரதமரை கொடுப்ப, பிரதமர் நாற்காலியை கொடுக்க தயாராக இருந்தார்கள் இந்தி கூட்டணி என்று சொல்லியிருக்கு. நான் சொல்ல, இதை விட கேவலம் இருக்காங்க.
ஓ
நேற்று வரைக்கும்,
என்ன கேவலம்?
இதுல என்ன கேவலம்?
நிதிஷ்குமாருக்கு கொடுத்தா என்ன கேவலம்?
அப்ப அவ்வளவு கேவலமாக பாக்குறீங்களா நீங்க நிதிஷ்குமார?
இல்லை, நேற்று வரைக்கும் எங்களோட
நிதிஷ்குமார்
நிதிஷ்குமாருக்கு கொடுத்த கேவலம்.
இல்லை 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 இல்லை, தவறாக சொல்றீங்க, திருச்சி பேசாதீங்க, திருச்சி பேச நாமா என்ன சொல்லுன்னு கேளுங்க, சந்தேகத்தை கேளுங்க, சந்தேகத்தை கேளுங்க.
அவ்வளவு கேவலமா பாக்குறாரு அவரு? நீங்க தான் சொன்னீங்க இப்போ. நீங்க நிதிஷ்குமார் அவ்வளவு கேவலமா பாக்குறீங்களா? அவ்வளவு கேவலமா கேள்விதான் சார் கேக்குறேன்.
நீங்க முடிவுக்கு வராதீங்க, நீங்க முடிவுக்கு வராது.
நிதிஷ்குமாரோட உதவியில இவங்க பிரதமரானா பெருமை, நிதிஷ்குமாரே பிரதமர் ஆனானா அது சிறுமை.
நிதிஷ்குமார் அசிங்கம்.
நான் என்ன சொல்ல வந்தேன்னு கேளுங்க.
எவ்வளவு அருமையான தத்துவ விளக்கம் பாருங்க சார். நீங்க எனக்கு நேரம் கொடுக்கவே இல்லை.
நீங்க
சார் ஐயா இருங்க, ஐயா இருங்க, அவர் பேசி முடிக்கட்டும்.
நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இல்லை இல்லை
கேட்டதுனால சொல்றேன், சேற்றை வாரி இறைக்க வேண்டாம்.
சரி சரி, நீங்க இருங்க. சரி
நிதிஷ்குமாரை அவர்கள் இழுக்கிறார்கள் என்று சொன்னால், எங்க அதாவது பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து மக்களை சந்தித்து வெற்றி பெற்றவர்களை அடுத்த நாளை அழைத்து பேசுகிறார்கள், அது நாகரிகமான்னு தான் கேட்டேன்.
சரி, ரைட், சரி, சரி சரி, இருங்க இருங்க.
இல்லை இல்லை சார்,
நிதிஷ்குமாரை கேட்கல.
துரைப்பாண்டி பேசுங்க, துரைப்பாண்டி பேசுங்க.
நான் ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன் சார்.
ஐயா சொல்லுங்க. நீங்க பேசி முடிங்க.
அது மோடி தேர்தல் முழுவதும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் தான் சொன்னார்.
ஆமாம்,
ஆனால் இப்போ பூரி ஜெகநாதர்கிட்ட போயிட்டார், ஜெய் ஜெகநாத் ஆரம்பிச்சிட்டார்.
ஜெகநாத் சொல்கிறேன்
இப்போ அவர் முதல்ல என்டிஏ தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டன்னு பேசின பேச்சை படிக்கிறேன். சர்வ பந்த் சம்பவ், எல்லா மதமும் சம்மதம்.
அப்படின்னா
அப்பா எவ்வளவு எலெக்ஷன் முடிஞ்சோன்னா எவ்வளவு ரியலைசேஷன் வந்துருப்பாரு.
அம்மா அது உண்மைதானே?
ஆனால் அதுக்கு முன்னாடி ஊடுருவல்காரன், நீங்கள் வச்சிருக்கிற தாலியில் இருக்கிற தங்கத்தை கூட பிடுங்கி அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க, அதெல்லாம் பேசிவிட்டு இப்போ எப்படி மாறுது பாருங்க, உடனே மாறுது பாருங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்லிடணும். அதாவது தெலுங்கு தேசம் தலைவராக இருக்கிற சந்திரபாபு நாயுடு பேசின பேச்சு இன்னைக்கு கூட நீங்கள் லைவாக எங்கே வேணாலும் போய் பார்க்கலாம். இவர் பிரதம மந்திரி காரியம் செய்வதற்காக வரவில்லை, விளம்பரம் தேடுவதற்காக பிரதம மந்திரியாக ஆயிருக்கிறார். அவரை பற்றி, பிரதம மந்திரியை பற்றி சந்திரபாபு நாயுடு பேசினது நான் அதையும் பேசல. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து டிமாண்ட். இப்போ வந்து பீகாருக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும், விசேஷ சலுகைகள் வழங்க வேண்டும், அந்த கோரிக்கை.
கேட்கத்தான் செய்வாங்க.
ஆமாம், கேட்க தான் செய்வாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? யூனிட்டரி ஸ்டேட், அதாவது ஆர்எஸ்எஸோட கொள்கை அல்லது பிஜேபியின் கொள்கை என்னன்னா, பலம் பொருந்திய மத்திய அரசாங்கம், எந்த வசதியும் இல்லாத ஒரு மாநில அரசாங்கம், எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு மாநில அரசாங்கம், அதான் யூனிட்டரி ஸ்டேட்ஸ்.
யூனிட்
யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸுக்கு அதுக்கு இருக்கிற பெரிய வித்தியாசம். இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு ஒரு விஷயத்தை சொல்லிட்டார், நாரா லோகேஷும் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. ரெண்டு, அதாவது தோழர் பேசும்போது ஒரு விஷயத்தை தான் சொன்னார். அது நாரா லோகேஷ் என்ன சொல்றாருன்னா, ஒன்று முஸ்லீம் 4% ரிசர்வேஷன் 20 வருஷமா இருக்கு, அதை நாங்கள் எந்த காலத்திலும் எடுக்க மாட்டோம். நாங்கள் உங்கள் கூட இருந்தாலும் என்டிஏ கூட்டணியில் இருந்தாலும் சில இல்லாவிட்டாலும் அடிப்படை கொள்கையிலே நாங்கள் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர மாட்டோம்.
இல்லாட்டாலும் ஒருவேளை ஆந்திராவில் முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குமோ?
ஒன்று அது இல்லைங்க, பாப்புலேஷன் அதிகமாக இருக்கும் அது இல்லை, அவர் கொள்கையை பேசுறார், அவர் கொள்கையை பேசுறார்.
இல்லை, வாக் கொள்கை
அடுத்தது என்னன்னா, இந்த பிகாசஸ் உளவு நிறுவனத்தோட சாஃப்ட்வேர் இருக்குல்ல, அதை பற்றி விசாரிக்க வேண்டும் என்கிறார். நல்லா கவனிங்க, பெகாசஸ் அந்த உளவு நிறுவனம் இஸ்ரேலிருந்து வாங்கி வச்சிருக்கோம்ல
பெகாசிஸ் கரெக்ட். ஆமாம், அதாவது இந்தியாவில் பெரிய டிராஸ்டிக் எஃபெக்ட் வந்து பெகாசிஸ் ஸ்பைவர்.
ஸ்பைவர், அந்த உளவு இது சம்பந்தமா அதையும் விசாரிக்க வேண்டும் என்று சொல்றார்.
எஸ் எஸ்,
ஒன்று. அடுத்தது என்னன்னா, நம்ம ஒரு என்ன நிதிஷ்குமார் பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு முடிச்சிருக்கார்.
ஆமாம்,
அன்னைக்கு அந்த கட்சியோட கொள்கையிலே சொல்றாங்க, சிராக் பஸ்வானும் சொல்றார், பஸ்வானோட பையனும் சொல்றார், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆக வேண்டுமான்னு.
சரி,
இதுக்கு நேர் எதிராக இருக்கிற கட்சி இது பிஜேபி.
பிஜேபி.
இப்போ என்ன நிலைமை யோசிச்சு பாருங்க.
அதெல்லாம் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வருங்கிறீங்க.
இல்லை இல்லை கொஞ்சம் அதுதான் நம்ம மகாபாரதத்துலேருந்தே கூட உதாரணம் சொல்லலாம். திரிசங்கு சொர்க்கம்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா?
திரிசங்கு சுருக்கம் இங்கே
திரிசங்குங்கிற ஒரு மண்ணை என்ன பண்ணான், அவன் பார்க்க கொஞ்சம் விகாரமாக இருக்கும் முகம்லாம்.
சரி,
அவனுக்கு எப்படியாவது சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை.
சொர்க்கத்துக்கு போயிடணும்னு. அப்போது விஸ்வாமித்திரர்கிட்ட கேட்குறாரு. விஸ்வாமித்திரர் வந்து மந்திரம் தந்திரம்லாம் போட்டு அவனை மேலே அனுப்பிட்டார். ஆனால் மேலே போனால் இந்திரன் ரிஜெக்ட் பண்ணிட்டான்.
ரிஜெக்ட். அக்னியார்
ஏ நீ உயிரோட வந்திருக்கையா, பூத உடலோட வந்திருக்கிற, எனக்கு வெறும் உயிர் மட்டும்தான் வேணும், ஆத்மா மட்டும்தான் வேணும், அதனால நீ கீழே போயான்னா.
ஆத்மா மட்டும்தான் வரும், கீழே போ.
அது மாதிரி மேலேயும் இல்லாமல் கீழே இல்லாமங்கிற மாதிரி திரிசங்கு அப்படின்னு நம்ம ஊரில் எல்லாரும் பேசிக்குவாங்க.
அதான் திரிசங்கு சொல்.
அதே மாதிரி நிலைக்கு இன்னைக்கு பாஜக. நான் கேட்குறேன், பாஜக வெற்றி பெற்றனா எங்கேயாவது ஒரு கொண்டாட்டம் எங்கே நடந்தது காட்டுங்க.
இல்லை, அதை பற்றியே உங்களுக்கு கவலை.
இல்லை, எனக்கு கவலை இல்லை. நீங்கள் சொன்னீங்களே இப்போ, நீங்கள் இப்போ சொன்னீங்களே நாங்கள் மறுபடியும் பிரதமர் ஆயிருக்கோம்னு. இப்போ பிரதமர் யாருடைய தேவையில் ஆயிருக்கிறீங்க? 401 ஐந்தாவது கட்ட தேர்தல் முடிவு வந்த உடனே நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் 271 கிராஸ் பண்ணிட்டோம். நீங்கள் இந்த 6வது 7வது கட்டத்தில் 400 கிராஸ் பண்ணிடுவோம்னு சொன்னீங்க. எப்படி நடந்திருக்குன்னு இப்போ பாருங்க. ஒன்று.
சரி சரி,
அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? எல்லா பங்கு சந்தையில் மிகப்பெரிய இது அடி விழுந்துருச்சு, டிக்ளைன் ஏற்பட்டுருச்சு, அடி விழுந்துருச்சு,
டிக்ளைன்ஸ்.
இப்போ என்னங்க, இப்போ இன்றைக்கி என்ன
பல லட்சம் கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுச்சு. ஒரு நாட்டோட பிரதமர் எதை பற்றி பேசணும்?
இருங்க இருங்க.
அல்லது உள்துறை அமைச்சர் எதை பற்றி பேசணும்? ஆனால் இவங்க எதை பற்றி பேசுறாங்க?
சரி,
பங்கு சந்தையில் எல்லாரும் வாங்குங்க, நாங்கள் ஆட்சிக்கு 4ஆம் தேதிக்குள்ள வாங்குங்க,
நான் 4ஆம் தேதிக்குள்ள வாங்கிக்கணும்.
அதான் 3ஆம் தேதி சொன்னாங்களா?
அதை ஏதோ ஒரு தேதியை சொல்லி வாங்குங்க, பின்னாடி நாங்கள் வந்தோடனே ஏறிடுவோம் அப்படின்னீங்க.
இல்ல, 4ஆம் தேதிக்கு முன்னாடி வாங்க சொன்னாங்க, வாங்கிட்டு 4ஆம் தேதி கீழே விழுந்துறானே.
இப்போ என்னாச்சு? கொஞ்சம் பேர் வாங்கிட்டாங்க, கொஞ்சம் பேர் வாங்கிட்டாங்க. அது இப்போ என்னென்ன கம்பெனின்னு ஸ்டடி பண்ணா 30
இப்போ ராகுல் அதில் 30 லட்சம் கோடி ரூபாய்க்கு இழப்பு.
ஆமா, நஷ்டம். ஆமா,
லட்சம் கோடி ரூபாய் மக்கள் இல்லை.
ஏங்க இன்னிலேருந்து ஏறி இருக்கீங்க, பயங்கரமாக ஏறி.
அதை கண்டுபிடிங்க, அதை கண்டுபிடிங்க, உளுந்தது எப்படி ஏறுச்சுன்னு கண்டுபிடிங்க.
இதுக்கு போய் சீரியஸா பதில் வேற சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல, ஒரே நிமிஷம்.
அதில் உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்களே, அதில் ஒரே ஒரு நிமிஷம், இல்லை நான் ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்.
நீங்கள் ஒரு நிமிஷம், அப்புறம் லாஸ்டா
200 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்ச சீட்டு 7ங்க சார்.
சோறு கடிக்க வக்கில்லை, என்ன விஷயம் நீங்கள்?
200 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்ச சீட்டு 7,
200ல
500 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்ச 23 சீட்டு, 1000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சது 49 சீட்டு, 2000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்ச 86 சீட்டு. கிட்டத்தட்ட 165 சீட்டில் 1000த்துக்கு உள்ள இன்னைக்கு தோல்வி அடைந்திருக்கிறார்கள்.
100
165 சீட்டில்
இந்த 165 சீட்டும் யார் ஜெயிச்சா? எல்லா கட்சிகளுக்குள்ள வித்தியாசமா பாஜக மட்டும்.
பாஜக ஜெயிச்சார். இல்லை பாஜக இதை வந்து இன்னைக்கு வந்து மறு தேர்தல் மறு எண்ணிக்கை நடத்தணும், மறுவா.
ஏங்க 165 தொகுதியா?
ஆமா ஆமா, இது வந்திருக்கு.
இல்லை, இது இது
ஒரே ஒரு விஷயம் சார்,
வாட்ஸ்அப் மட்டும் இல்லை,
வாட்ஸ்அப்ல வந்த தகவல் இல்லையா?
20,000 ரூபாய் சார், 20,000
வாட்ஸ்அப் மட்டும் இல்லை, பல பத்திரிகையில்.
ஒரு நிமிஷம் சார்,
ரூபாய் இவர் கொடுக்குற இந்த தொகுதி பேரெல்லாம் அவர் சொல்லிட்டாருன்னா மக்களே நான்
இல்லை நான் சொல்றேன், நான் போறதுக்குள்ள சொல்றேன்.
இது வாட்ஸ்அப் தகவல் சார்.
சொல்றேன், இவர் மட்டும் அந்த 100 பிஜேபி மாதிரி ஒரு தைரிய மானமுள்ள கட்சி 165 சீட்டை 5000 வாக்கு வித்தியாசத்துல தோத்துருக்குன்னு ஜெயிச்சிருக்குன்னு சொன்னா 20,000 ரூபாய் நான் அவருக்கு எழுதி வைக்கிறேன்.
இல்லை இல்லை, வாட்ஸ்அப் மட்டும் இல்லை சார், இருங்க நான் சொல்றேன், இருங்க. நீங்க மகாராஷ்டிராவில் சார் சார் மகாராஷ்டிராவில் 4000 ஓட்டு வித்தியாசத்துல டிக்ளேர் ஆனதுக்கு அப்புறம் மகாராஷ்டிராவில் ஒரு தொகுதியில 4000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்கன்னு அறிவிக்கிறாங்க.
பொய் சொல்றதுக்கு ஒரு வக்கு வேணும்.
மறுபடியும் மறுதேர்தல் மறு எண்ணிக்கை நடக்குது, அதுல வந்து 4000 ஓட்டு இதுல
சார் கொஞ்சம்
சோஃபியாஞ்சி,
வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க.
ரைட் ரைட் சார்.
இதுக்கு வந்து இல்ல நான்.
ஐயா நான்